ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். 2 நாள் வந்து நம்ம இஃப்தார் விலாக்லாம் பார்த்துருப்போம். மூணாவது நாள் வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நாலாவது நாள் இஃப்தார் ரெசிபீஸ்லாம் நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்றத உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வேலையாக பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா விதை நான் இன்றைக்கி வந்து போடலை. ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா கூலிங் ஆகிட்ருக்கும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட் கஸ்டர்ட்காக பால் காய்ச்சிட்ருக்கேன். இது வந்து 1/4 லிட்டர் பால், 1/4 கிளாஸ் தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் வந்துட்டு பொங்கி வரும்போது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லாட்டினா கட்டி விழுந்துடும், அடி பிடிச்சிரும். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு இதை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை இது வந்து கட்டியாக வரலும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவை வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதாவது சமோசா இன்றைக்கி செய்ய போகிறேன். மைதா மாவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நான் நல்லா இந்த மாதிரி சாஃப்ட் டோவாக பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இது வந்து இப்போ இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இதுக்கிடையில் வந்து ஆனியனும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஆனியன் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரூட் கஸ்டர்டுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதனால் டீ போட்டுட்ருக்கேன். இப்போ இதை ஆறிட்ட பிறகு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சர்வ் பண்ணும் போது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி போட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 4 o'clock கிட்டே ஆகுது. இப்போ நான் வந்து கொஞ்சம் நேரத்தில் ஏதாவது ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். ஸோ அதுக்கிடையில் வந்து சமோசா ஃபில்லிங் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து கடாயில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனது பிறகு வெங்காயம் பச்சை மிளகா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 நாள் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சுருப்போம். இஃப்தார் ரெசிபியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் சாண்ட்விச்சும் சிக்கன் ரோலும் செஞ்சுருப்போம். அதுக்கு வந்து குடமிளகா கேரட்லாம் நம்ம சேர்த்துருப்போம். ஸோ அதில் பேலன்ஸ் இருந்ததை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். என்ன வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பட்டாணி வேக வச்சது அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் தான் ஆகும். சமோசா ஷீட் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஷீட்டை விட எனக்கு வந்து வீட்டில் ரெடி பண்ணுறது தான் பிடிக்கும். ஸோ அதனால தான் வீட்டிலே ரெடி பண்ணிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்ட பிறகு ரொம்பவே சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கிடும். டக்குன்னு இப்போ வந்து நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா போதும். அடுப்பை வந்து மீடியம் இல்லைனா சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருந்தேன். ஸோ இது வந்து போதுமான அளவாக இருந்தது. நீங்கள் அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம்லாம் பார்த்து போட்டுக்கலாம்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு நான் குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு ப்ரேலாம் பண்ணிட்ட பிறகு மறுபடியும் ஒரு 5 o'clockலேருந்து வடைலாம் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ வடை மாவு ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் இருக்குது, கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெதுவடை எப்படி வந்து ஈஸியாக சாஃப்டாக வந்து போடுறது அப்படின்ற வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. இப்போ வந்து சமோசா ஃபில்லிங் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து ஒரு 5:30க்கு 5 o'clock இல்லை 5:30க்கு மேலே வந்து நான் மறுபடியும் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மணி கரெக்டாக 5 மணி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோ வந்து நல்ல மாவு போட்டு ஓவல் ஷேப்பில் நல்லா நீட்டாக நம்ம வந்து அழுத்திக்கணும். அதுக்கப்புறம் சைடில் இருக்க மாவை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டு இதை வந்து நம்ம சமோசா ஷீட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த சைடில் இருந்து இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது உள்ளே வந்து நம்ம ஃபில்லிங் வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்துட்டு மைதா வந்து பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ இது மீதி இருக்கிறத கட் பண்ணிவிட்டு இங்கேயே கூட நம்ம ஒட்டிக்கலாம், இல்லை பேலன்ஸ் வந்து பின்னாடி பின் சைடு கூட நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாவை அப்ளை பண்ணி இதை நம்ம ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதா வேலை. ஸோ இதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் நான் வந்து ஃபஸ்ட்டு வடையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன், மெது வடை. ஸோ அதே ஆயிலில் வந்து நம்ம வந்துட்டு சமோசாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஷீட்னால் நம்மளுக்கு டக்குன்னு வெந்து வந்துடும். இது வந்து நம்ம மைதா வீட்டில் ரெடி பண்ணது அப்படின்றதுனால கொஞ்சம் வேக விட்டு தான் நம்ம எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் எடுக்கணும். இல்லைனா மைதா வந்து ரப்பர் மாதிரி இருக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஸோ நல்ல கலர் மாறணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே வந்து விற்கிற ஃபில்லிங் வந்துட்டு இது கூடவே இந்த வெங்காயம் கூடவே நம்ம சிக்கன் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். சிக்கன், மட்டன், பன்னீர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். சேம் இதே தூள் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஸோ சமோசா வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இஃப்தார் டைம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமோசா, அதுக்கப்புறம் ஃப்ரூட் கஸ்டர்டுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கோவா கட் பண்ணி வச்சுருக்கு, சட்னியும் வச்சுருக்கு மெதுவடைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருந்தேன், அதையுமே தாளித்து வச்சுருக்கேன்.
ஸோ இஃப்தாருக்கு வந்து இன்றைக்கி நான் இது தான் ரெடி பண்ணியிருந்தேன். கஞ்சி வந்து நோன்பு கஞ்சி வந்து நான் வந்து வாங்கலை. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இஃப்தாருக்கான ரெசிபீஸ்லாம். இந்த சமோசா வந்து இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்கு. கடையில் வாங்குகிற அதே சமோசா மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஃப்தாருக்கு வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.